Hello மக்களே, மீண்டும் ஒரு புத்தம் புதிய விலாகில் உங்களை எல்லாரும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. ஜூலை 11, 12 பார்த்தீங்கன்னா வந்து என்னோடய லைஃப்பில் வந்து மிகவும் முக்கியமான நாட்கள். ஏன்னா சிந்து அத்து ரெண்டு பேருடைய வந்து பர்த்டே வந்து பார்த்திங்கன்னா பிறந்த நாள் பேக் டு பேக் வந்து 2 நாள் வந்து தொடர்ச்சியாக வருது. ஸோ அதுக்கு எங்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்துட்டு யோசிச்சுட்டு இருந்தப்போ வந்து ஊட்டி போகலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணோம். நீங்கள் இப்போ பார்க்குற இடம் வந்து காமராஜர் டேமு. இது வந்து பைக்காரா டேமு லேக்கு அப்படின்ட்டு வந்துட்டு பிளேஸ் இருக்குது. அது போகிற வழியில் வந்துட்டு இந்த காமராஜர் டேம் வருது. இந்த ஊட்டி ட்ரிப்லேயே நான் பார்த்த கடுமையான கொடுமையான ஒரு விலங்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா வந்து அது இந்த காட்டு பன்னி. ஸோ இது வந்து ரொம்ப கேஷுவலாக வந்துட்டு சுற்றிட்டு இருந்துச்சு. ஒத்த யானை எப்படி வந்துட்டு ஆபத்தோ அதே மாதிரி இந்த ஒத்த காட்டு பன்னி சரியான ஆபத்து. அதுங்களுக்கு வந்து டென்ஷன் ஆகிடுச்சுன்னா வந்துட்டு வேகமாக வந்து முட்டுறதுக்கு வந்துட்டு வந்துருங்க. ஊட்டி போட் ஹவுஸ் வந்து கிராஸ் பண்ணி நம்ம வந்து போகும்போது பார்த்தீங்கன்னா இந்த பிளேஸ் வந்துட்டு வருது. ஸோ ஊட்டியில் வந்து இதுதான் வியூ பாயிண்ட்டு அதுதான் வியூ பாயிண்ட்டு அப்படின்லாம் கிடையாது. நல்ல வெதர் இருந்துச்சு அப்படின்னா வந்து நீங்கள் எங்கே பார்த்தீங்கன்னாலுமே ஊட்டி பார்க்குறதுக்கு ரம்மியமாக தான் இருக்கும். அப்படி போகிற வழியில் பார்த்தீங்கன்னா வந்து இந்த இடம் வந்து நாங்கள் நிறுத்தினோம். நிறுத்தி வந்து இங்கேருந்து வந்துட்டு பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க ஆக்சுவலி. ஸோ ரொம்ப ரொம்ப எனக்கு வந்து பிடிச்சிருந்தது. இதே ரூட்லேயே நம்ம அப்படியே தொடர்ந்து மேலே போனோம் அப்படின்னா நமக்கு வந்து மசினகுடி வந்து ரூட் வந்து கனெக்ட் ஆகுது. அதாவது மைசூர் ரோடுங்க. நாங்கள் போனப்போ ஊட்டிக்கு போட் ஹவுஸ் வந்து க்ளோஸ் பண்ணியிருந்தாங்க. அதனால் வந்து சரி அப்படியே கொஞ்சம் தூரம் அப்படியே மேலே போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். அப்படி போனப்போ தான் வந்துட்டு இந்த பிளேஸ் வந்து பார்த்தோம், நிறுத்தினோம். அப்படியே கொஞ்சம் அப்படியே ஸ்னாப்ஸ் வீடியோலாம் வந்து எடுத்துக்கிட்டோம். நம்ம சிறுத்தை பாருங்கள், சும்மா ஜம்முன்னு வந்துட்டு இருக்குது. ஸோ அடுத்தது வாங்க நம்ம வந்து பைக்காரா லேக்கு அப்புறம் வந்து ஃபால்ஸ்க்கு வந்துட்டு போகலாம். இதுதான் பைக்காரா லேக்கு ஃபால்ஸு ரெண்டுக்குமே ஆன என்ட்ரி. ஸோ இந்த என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து 30 ரூபாய்க்கு வந்து டிக்கெட் வாங்கிக்கணும் பெரியவங்களுக்கு. அப்புறம் வந்து சின்ன பசங்களுக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்து 10 வயசுக்கு மேலே டிக்கெட் வாங்கினா போதும். அப்படியே பின்னாடி வந்து உங்களுக்கு இப்போ லேக் காட்டுறேன் எப்படி இருக்குன்னு சொல்லி அப்படியே பாருங்கள். வியூ வந்து சூப்பராக இருக்குது உண்மையிலே. இங்கேருந்து பார்க்குறதுக்கு வந்து ரொம்ப நல்லா இருந்தது.
பட் அங்கெல்லாம் தண்ணி இல்லை, இப்போது அங்கே தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா எல்லாம் இப்படி கீழே இறங்கி போயிட்டுருக்காங்க. கீழே இறங்கி அங்கே பார்த்தீங்கன்னா அங்கே போய் வளைஞ்சு போகணும். அங்கே வந்து போய் அங்கே போயிட்டு வளைஞ்சு அதனால கீழே போகணும். கீழே போனால் ஃபால்ஸ் வரும். ஸோ இங்கே இருக்கிற தண்ணி தான் ஃபுல்லாக அப்படியே போயிட்டு அங்கே கீழே போய் ஃபால்ஸாக மாறுதுங்க.
நீங்கள் வண்டி பார்க் பண்ணுற இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா அந்த ரெயின் கோட்லாம் விற்றுட்ருப்பாங்க. தயவு செஞ்சு அதெல்லாம் வாங்கி காசு வேஸ்ட் பண்ணாதீங்க. உங்களுக்கு அந்த அளவு இங்கே வந்து மழையே வந்துட்டு வராது. அப்பப்போ தூறல் போடும், நிற்கும், அப்புறம் வெயில் போடும். இந்த வீடியோவோட எண்ட்லேயே நீங்கள் அதை பார்ப்பீங்க. ஏன்னா வந்துட்டு ஸ்டார்டிங்லலாம் வந்துட்டு கொஞ்சம் ஒரு மாதிரி வெயிலாக வந்துட்டு நீங்கள் இப்போ பார்ப்பீங்க. ஆனால் வீடியோவோட எண்டில் பார்த்தீங்கன்னா அப்படியே பூத்தூரல் மாதிரி வந்துட்டு மழை வந்துட்டு ஜம்முன்னு வந்துட்டு பேஞ்சிட்ருக்கும். ஸோ அது வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் பெய்யும், அப்புறம் மறுபடியும் வெயில் போடும். ஸோ இது மாதிரி வந்து லைட்டாக தான் வந்துட்டு பெய்யும். ஸோ தயவு செஞ்சு ரெயின் கோட் வாங்காதீங்க. நீங்கள் உங்களால் வந்துட்டு இந்த இது வந்து கிளைமேட் வந்து என்ஜாயே பண்ண முடியாது. நீங்கள் இங்கே கீழே இறங்கி போகணும் அப்படின்னா ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். நீங்கள் எந்த ஏஜ் குரூப்பாக இருந்தாலும் தாராளமாக பயப்படாமல் இறங்கி போயிட்டு வரலாம். மேலே வண்டி பார்க் பண்ணுற இடத்துல வந்துட்டு உங்களை வந்து ஜீப் டிரைவர்ஸ் எல்லாம் வந்துட்டு அப்ரோச் பண்ணுவாங்க. 2500 ரூபா 3000 ரூபா கொடுங்க, நாங்கள் கீழே கூட்டிகிட்டு போயிட்டு வரோம், பாறையாக ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பயமுறுத்துவாங்க. அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. உங்களுக்கு வந்து ஸ்டெப்ஸு படிக்கட்டுகள் போட்ட மாதிரி வந்து பாருங்கள், முக்கால்வாசி இப்படி ப்ளைனாக தான் இருக்கும். நீங்கள் அழகாக வந்துட்டு இறங்கி வந்துட்டு நிதானமாக வந்துட்டு போகலாம். நீங்கள் வந்து எவ்வளோ தான் நீங்கள் லேட்டாக இறங்கினாலும் வந்துட்டு உங்களால் அரை மணி நேரத்துக்கு மேலே கீழே இறங்க முடியாது. அவ்வளோதான் கீழே வந்துட்டு இடமே இருக்குது இங்கே. நீங்கள் இந்த ஃபால்ஸ் வந்து குற்றாலம் ஒரு ஜோக் ஃபால்ஸ் மாதிரி ரொம்ப உயரத்துலேருந்து விழும் அப்படின்ற மாதிரி நீங்கள் எதிர்பார்த்துருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஏமாந்து தான் போவீங்க. ஏன்னா நானும் அப்படி தான் வந்துட்டு எதிர்பார்த்து ஏமாந்து போனேன். இதை தான் ஃபால்ஸ்ன்னு சொல்லி சொன்னாங்க. எனக்கு தெரிஞ்சு இதோட பேர் வந்து ஓடன்னு தான் நான் சொல்லுவேன். தூரத்துலேருந்து வர தண்ணியெல்லாம் இந்த இடத்துல சேர்ந்து ஒன்றா கேதர் ஆகி தண்ணியெல்லாம் இறங்கி வந்து வெளியில் போகுது, அவ்வளோதான். ஸோ இந்த இடத்துக்கு நீங்கள் வந்துட்டு ஜஸ்ட் ஒரு வியூக்காகன்னு சொல்லி வரலாம். நீங்கள் ஃபேமிலியாக நிறைய பேர் வந்திருக்கீங்க. ஸோ எல்லோரும் சேர்ந்து ஒரு குரூப் ஃபோட்டோ எடுத்துக்கணும்னு சொல்லி நினச்சிங்க அப்படின்னா அதுக்கு இது ஒரு நல்ல ஸ்பாட்னு சொல்லி நான் வந்து சொல்லுவேன். ஏன்னா வந்துட்டு ஃப்ளாட்டாக வந்துட்டு இது பெரிய ஒரு ஏரியா. நீங்கள் ஒரு 20-30 பேர் வரைக்கும் நின்று ஒரே ஒரு குரூப் ஃபோட்டோனாலுமே வந்து நீட்டாக வந்துட்டு எடுக்கலாம். இங்கே நீங்களும் எடுத்துக்கலாம், ஆஸ் வெல் அஸ் வந்து அங்கே ஃபோட்டோகிராஃபர்ஸும் வந்துட்டு இருக்காங்க. ஸோ வந்துட்டு ஒரு ஃபோட்டோ ஸ்பாட் அப்படின்னு சொல்லி சொல்கிறதுல வந்துட்டு எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ரொம்பவுமே நல்லா இருக்குது. இந்த இடத்த கொஞ்சம் உயரத்துலேருந்து வீடியோ எடுத்திருக்கேன். இது வந்து இதுக்கு முன்னாடி பார்த்ததை விட இப்போ கொஞ்சம் பார்க்க அழகாக இருக்குது. ஏன்னா கொஞ்சம் தூறல் போட ஆரம்பிச்சிருச்சு. ஸோ எல்லோரும் வந்து மேலே ஏறி வந்துட்டோம். ட்ரையாக இருக்கும்போது, அதாவது தூறல் போடாதப்போ வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு மாதிரியும், இப்போ வந்து தூறல் போடும்போது ஒரு மாதிரியும், ரெண்டு விதமாகவும் பார்க்க சூப்பராக இருக்குது. எனக்கு ரொம்பவுமே பிடிச்சது. மெதுவாக போட்டுட்டு இருந்த தூறல் பார்த்திங்கன்னா இப்போ வந்து கொஞ்சம் அதிகமாக ஆகி நல்லா வந்து மழையாக பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ பார்த்திங்கன்னா இன்னும் ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. எருமை மாட்டு மேலே மழை பெஞ்ச மாதிரி நிற்கிறான் பாரு அப்படின்னு சொல்கிறதுக்கு ஏற்ற மாதிரி அங்கே பாருங்கள், கூட்டமாக காட்டு எருமைங்கெல்லாம் சேர்ந்து வந்து புல்லெல்லாம் வந்துட்டு மேய்ஞ்சிட்டு இருக்குதுங்க.
நீங்கள் இப்போ அங்கே கீழே பார்க்குற அந்த இடம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து போட்டிங்காக வந்து ஃபுல்லாக வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறதா சொல்லி சொன்னாங்க. எனக்கு தெரிஞ்ச அடுத்த சீசன் நல்லா வந்து ரெடி ஆகிடும். வீடியோ ஸ்டார்ட் பண்ணும்போது உங்களுக்கு வந்து மேலேருந்து காட்டியிருப்பேன் வியூ எப்படி இருக்குன்னு. அதே மாதிரி இப்போ பாருங்கள், அப்போ வந்து மழை பெய்யல, இப்போ வந்து நல்லா வந்து மழை பெஞ்சு இந்த வந்து மேகம்லாம் ஃபுல்லாக வந்துட்டு வந்திருக்கு. இப்போ டோட்டலாக வந்துட்டு அப்போக்கி இப்போக்கும் பயங்கர டிஃப்ரென்ஸ் இருக்குது. உண்மையிலே வந்து பார்க்க அருமையாக இருக்குது. நீங்கள் பார்க்குற அந்த வண்டி பார்த்தீங்கன்னா பேட்டரி ஆப்ரேட்டட் வண்டி. ஸோ இது வந்து 5 ரோ இருக்குது. ஒரு ரோலேயும் 4 பேர் உட்காரலாம். ஸோ 20 பேர் ட்ராவல் பண்ணலாம். பேட்டரி வண்டியில் ஏறி போயிடலான் இருந்தோம். ஆனால் திடீர்னு மழை விட்டுருச்சு. ஸோ நடக்க ஆரம்பிச்சிட்டோம். அங்கேருந்து 3/4 கிலோமீட்டர் தான் வந்துட்டு வருது. நீங்கள் இந்த மாதிரி டூரிஸ்ட் ஸ்பாட்லாம் போகும்போது உங்களுக்கு நடக்க சான்ஸ் கிடச்சா முடிஞ்ச அளவு வந்து நடங்க, அது உங்களுக்கு நல்லதும் கூட. நீங்கள் நடந்து போகும்போது நிறைய சின்ன சின்ன விஷயங்களை பார்ப்பீங்க, ரசிக்கவும் முடியும். முடிஞ்ச வரைக்கும் வந்துட்டு நடந்து போங்க. பைக்காரா லேக்கும் ஃபால்ஸும் வந்துட்டு மிஸ் பண்ணக்கூடாத ஒரு இடம். உங்ககிட்ட ஒரு 2 மணி நேரம் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக போய் என்ஜாய் பண்ணிட்டு வாங்க.